உலக உணவு பாதுகாப்பு தினத்தினை முன்னிட்டு கூடலூர் வண்டிப்பேட்டை அரசு பள்ளி வளாகத்தில் உணவு பாதுகாப்பு விழிப்புணர்வு மற்றும் ஊட்டச்சத்து உணவு கண்காட்சி நடைபெற்றது. கூடலூர் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சிப் பணிகள் திட்டம், ஆல் the children, Gudalur நுகர்வோர் மனிதவள சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மையம் ஆகியன சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு வாழ்த்துச் சொல்கிறேன் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அஜித் தலைமை தாங்கினார். ஒருங்கிணைந்த வட்டார வளர்ச்சிப் பணிகள் திட்ட ஒருங்கிணைப்பாளர் ரகுவரன், சுகாதார ஆய்வாளர் ராமலிங்கம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளர்களாக வட்டார மருத்துவ அலுவலர் கதிரவன் கலந்து கொண்டு பேசும்பொழுது, உணவு மிகவும் அவசியமானதாக உள்ளது. மேலும் உணவு உற்பத்தி முறைகளை நாம் பயன்படுத்தும் ரசாயனங்கள் மற்றும் மருந்துகள் பாதிப்பை ஏற்படுத்துகின்றன. அதுபோல கலப்படம் மூலம் தரமற்ற உணவுகளை மக்களுக்கு கிடைக்கும் சூழல் உருவாகியுள்ளது. இதனை தவிர்க்க இயற்கை முறை விவசாயங்கள் அவசியமாகிறது. மரபணு மாற்ற வகைகள், காய்கறி மற்றும் பழங்கள், மீன், கோழி உள்ளிட்டவற்றில் உள்ள ரசாயனங்கள் ஆகியன பாதிப்பை ஏற்படுத்தும். வருங்கால சமுதாயம் விவசாயம் குறித்து அறிந்து கொள்ள உதவும் வகையில் இயற்கை விவசாய முறைகளை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்றார். கூடலூர் நுகர்வோர் மனிதவள சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மைய பொதுச் செயலாளர் சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் ஊட்டச்சத்து உணவுகள் குறித்த கண்காட்சி நடத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த அங்கன்வாடி பணியாளர்கள், சுகாதார செவிலியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.